ஏய் தூபே வாயா வாயா, என்னையா பர்ஃபார்மன்ஸை இப்படி ஆடுன்னு தெரியாமையே போச்சியா, இனிமேல் நீ தாயா ஒன் டேக்கு ஆல்ரவுண்டர் அப்படின்னு சொல்லி கௌதம் கம்பீர் அவர்களே கூப்பிட்டு பாராட்டியிருப்பதாக ஒரு தகவல் வெளியே இருக்குது. ஏன்னா வந்து அன்னைக்கு நடந்த போட்டியில் வந்து அந்த அளவுக்கு ஒரு ப்ரெஷர் டைமில் சூப்பராக ஆடினாருங்க சிவம் துபே. அதை யாராலுமே மறக்க முடியாத ஒரு இன்னிங்ஸாக கூட ஆக்கிட்டாங்க ஸ்ரீலங்கா. ஏன்னா கடைசியில் கண்டிப்பாக இந்தியா ஜெயிச்சிராங்க அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்த்தாங்க. எதிர்பாராத விதமாக சிவம் துபே அவுட் ஆனார். அடுத்து பார்த்தீங்கன்னா அர்ஷப் சிவம் வந்த ஃபஸ்ட்டு பாலே அவுட் ஆகிட்டார். ஒரு ரன் தாங்க அடிக்கணும், அதை பேட்டில் வச்சுட்டு போயிருந்தாவே மேட்ச் இந்தியா வின் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த டைமில் யாருங்க அவர் அடிக்கிறதுக்கு போனார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் இருந்தாலுமே சிவம் துபே இன்னிங்ஸ் வேறு லெவலில் இருந்துச்சு. அவருக்கு ரோஹித் சர்மா நல்லாவே சான்ஸ் சான்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. அப்போ வந்து ரோஹித் சர்மா வந்து என்ன ஃபிக்ஸ் பண்ணிட்டாருன்னா, கண்டிப்பாக சிவம் துபேக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்க போகிறோம், அவர் நல்ல வீரர், அவருக்கு வாய்ப்புகள் வழங்கப்பட்டால் கண்டிப்பாக சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு சிவம் துபேக்கு தானாக முன் வந்து அவர் எல்லா சான்ஸும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. அப்படி தான் அந்த டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையிலும் அப்போது ஹார்திக் பாண்டியாவுடைய நிலைமை என்னன்னா கேள்விக்குறி தான். ஏன்னா சிவம் துபே நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வந்துட்டே இருந்தாருன்னா கண்டிப்பாக ஹார்திக் பாண்டியாவுக்கு இந்த ஒரு இடத்த வந்து அவர் ஃபில் பண்ணிட்டாருன்னா அவருக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டின்றது போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போது ரோஹித் சர்மா அவரை வந்து ஃபுல் கான்ஃபிடண்ட்டாக வச்சிருக்காரு. ஒருவேளை சாம்பியன்ஸ் ட்ரோஃபி அதுக்கு வந்து அந்த டீம் செட்டிங்கில் வந்து சிவம் துபே இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவர் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணால் ஒரு சான்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா ரோஹித் சர்மா வந்து அவருக்கு வந்து ரொம்ப நாளாகவே சென்னையில் நல்ல சான்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டுருக்காரு. அப்படி இருக்கும்போது அவர் இன்னும் பர்ஃபார்மன்ஸ் பண்ணார் அப்படின்னா கண்டிப்பாக ரோஹித் சர்மா இடத்த வந்து ஹார்திக் பாண்டியாவை வந்து தூக்கிட்டு இவரை போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் இருந்தாலுமே ஹார்திக் பாண்டியா எப்பவுமே பிளேயர் பிளேயர் தாங்க, அவரை கண்டிப்பாக மாற்ற முடியாது. பட் இருந்தாலுமே ஒரு பேக்கப் பிளேயராக சிவம் துபே கண்டிப்பாக இந்தியன் டீமில் இருப்பார். ஸோ அந்த கேமை வச்சு கண்டிப்பாக அடுத்து இன்னும் வர வர கேமில் நல்லா சான்ஸ் கொடுத்தாருன்னா கண்டிப்பாக அவருடைய டேலண்ட் என்ன வெளியே வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹித் சர்மாவே அவருக்கு சொல்லியிருக்காரு. இந்த விஷயம் எல்லாமே வந்து தோனியை தான் சாரும் அப்படின்னு சொல்லிட்டு சிவம் துபேவும் சொல்லியிருக்காரு. ஏன்னா சிஎஸ்கேல வந்து வந்தபோது ஆர்சிபியில் இருந்தப்போ எனக்கு வந்து சான்ஸ் கொடுக்க மாட்டாங்க, நான் எடுக்க நான் நினைக்கிற இடத்துல கொடுக்க மாட்டாங்க, அவங்க எல்லா இடத்துலையுமே ஆட வைப்பாங்க. சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் தான் இந்த ரோலில் தான் நீ ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு தோனி ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. அதனால தான் இன்றைக்கி நான் இந்த அளவுக்கு ஒரு நல்ல விஷயத்தை வந்து அவரிடம் வந்து கற்றுருக்கேன். நான் இந்த அளவுக்கு வளர்கிறதுக்கான காரணம் சிவம் துபே வந்து தோனியை தான் சொல்லியிருக்காரு. ஸோ எல்லா இடத்துலையுமே தோனி தான் வந்து ஒரு முன்னுதாரணமாக இருக்காங்க. ஏன்னா அந்தளவுக்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் டீமில் வந்தாவே அப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஒரு ஒரு பிளேயர்ஸுக்கும் கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்க எந்த இடத்துல கரெக்டாக இருப்பாங்க அப்படின்றத எல்லாருமே ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. ஸோ அந்த இடத்துல மட்டும்தான் அவங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க. ஸோ அப்படி தான் தூபே வந்து இன்றைக்கி இந்தியன் டீமுக்கு வந்திருக்காரு. கண்டிப்பாக அவர் இந்த இடத்த வந்து தக்க வச்சுக்கணும். அதே தான் ரோஹித் சர்மாவும் சொல்கிறாரு. அந்த தோல்வி பக்கத்துலேருந்து அவரை காப்பாற்றி கொண்டு வந்திருக்காரு, ட்ரா பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக அந்த கேமே அவருடைய கேமை வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்கும். கண்டிப்பாக அடுத்த இன்றைக்கி நடக்க போகிற இரண்டாவது ஓடியில் அவருடைய பங்களிப்பு எவ்வளவு இருக்கிறது, எப்படி இருக்க போகுது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். தூபேவுடைய இடத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.